ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அஃபிஷியல் நியூஸ் ஒன்று எடுத்து வந்திருக்கேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் பயங்கரமான அதிர்ச்சியாக தான் இருக்கும். பட் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்த நியூஸ் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உண்மை. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு அதை வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம Pradeep உமே அதுக்கு வந்துட்டு சரியான ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை விட்டது விகடன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு நாலு வாரமாக பார்த்தீங்கன்னா இந்த எவிக்ஷன் விஷயங்களை முன்கூட்டியே வந்துட்டு நம்மளுக்கு அஃபிஷியல் நியூஸ் வரதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நியூஸ் வந்து அதை வந்து வெளிப்படையாக கொடுத்துட்றாங்க. நம்மளுக்கு அது கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ பயப்படவே தேவையில்லை. பட் இப்போ கிடைத்த தகவல் படி எபிசோட், அதாவது நாளைக்கு நடக்க போகிற அந்த விஷயங்களே நாளைக்கு தான் ஷூட்டிங்கே ஆரம்பிக்க போகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கே ஆரம்பிக்கவில்லை. அதனால் வந்துட்டு ஒரு பதட்டமான சூழ்நிலை திரும்பவும் வந்து உருவாயிருக்கு. ஏன்னா ஷூட்டிங்கே ஆரம்பிக்கல, அதுங்களும் எப்படி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னு ஒரு கொஸ்டின் வரும். பட் இதுதான் வந்து எடுத்த முடிவு, அதை தான் வந்துட்டு அவங்களும் வெளியிட்டிருக்காங்கன்ற மாதிரி தான் வந்துட்டு தகவலாக வருது. பட் இப்போது உண்மையான தகவல் என்ன, அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் என்ன, அஃபிஷியலான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் இந்த சீசன் செவனோட அந்த டைட்டிலுக்கு உண்டான விஷயங்கள், அந்த ஷூட்டிங் எல்லாமே நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ மேபி காலையில் ஆரம்பித்து அது வந்து மதியானத்துக்குள்ளே முடிப்பாங்க. அதை வந்து நம்மளுக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கோ சிக்ஸ் தேர்ட்டியோ சம்திங் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு எபிசோட் ஷூட் ஆரம்பித்தோடனே தகவலாக நம்மளுக்கு அஃபிஷியலாக வர ஆரம்பிச்சிடும். அதை நான் உங்களுக்கு சூட சூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். நீங்களும் மறக்காமல் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த சீசன் செவனோட டைட்டில் வின்னராக அர்ச்சனா வந்திருக்காங்க. இது எனக்கு கிடைச்ச, Pradeep க்கு கிடைச்ச, மக்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.